அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா TNUSRB SI மற்றும் பிசிக்கான அடுத்த notification பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். கண்டிப்பா வந்து போலீஸ் எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு பிசி எஸ்ஐக்கான இஷ்யூ என்ன, இப்போ notification ஏன் டிலே ஆயிட்டு இருக்கு, என்ன கேஸ் அப்படின்றத தொடர்ச்சியா வந்து நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. மேபி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. பட் இருந்தாலும் வந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன சொல்ல போறோம்னா TNUSRB ஒரு ரிக்வஸ்ட்டை தான் நம்ம வைக்க போறோம். ஏன் அப்படின்னா இந்த வழக்கு மேல வழக்கு போட்டு இந்த வருஷமே முடிஞ்சு போச்சு. இதனால வந்து ரெண்டு பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒன்னு, இந்த ரிசர்வேஷனை சரியா ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வழக்குனால பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தோரு பேர் வந்து பணி வாய்ப்பு இழந்திருக்காங்க. ஸோ ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் வரைக்கும் வந்துட்டு, அதாவது ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்காங்க, பிசிக்கல் கிளியர் பண்ணியிருக்காங்க, இன்டர்வியூ கிளியர் பண்ணியிருக்காங்க, எல்லாத்தையும் கிளியர் பண்ணி ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் வரைக்கும் வந்துட்டு மறுபடியும் ரீ லிஸ்ட்ல கொடுத்ததுனால பேர் வந்து மறுபடியும் வேலை இல்லை, நீங்க செலெக்ஷன் இல்லை, இந்த ரிசர்வேஷனை அந்த நீதிமன்ற தீர்ப்புனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. மறுபடியும் வந்து ரிசர்வேஷனை சரியா ஃபாலோ பண்ணி கொடுத்தாங்களே அதனால பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு பிரச்சனையா இருக்கு. இன்னொன்று என்னன்னா இப்போ இந்த நாற்பத்தோரு பேர் வந்து மீண்டும் வந்து நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க. எங்களுக்கு வந்து பணி வாய்ப்பு கொடுக்கணும், நாங்கள் ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் வரைக்கும் வந்திருக்கிறோம், எங்களுக்கு என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி எங்க நிலைமையை பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் கேஸ் போட்டிருக்காங்க. இதுக்கான வாய்தா வந்து நவம்பர் பதினெட்டு வருது. ஸோ இந்த ரிசர்வேஷனை சரியாக ஃபாலோ பண்ணலன்னு ஒரு கேஸு, அதுக்கப்புறம் இது மாதிரி அதனால பாதிக்கப்பட்டவங்க மீண்டும் ஒரு கேஸ்ன்னு சொல்லி தொடர்ச்சியாக கேஸ் மேலே கேஸ் போறதுனால புது ஸ்டூடெண்ட் நியூவா படிப்பாங்க இல்லையா, நியூவா படிப்பாங்க, அது ஏற்கனவே கூட படிச்சிருப்பாங்க. நியூவா படிக்கிறவங்களுக்கு notification டிலே ஆகுதே அப்படின்ற ஒரு கவலை. ஏற்கனவே படிச்சவங்க ஒன்று ரெண்டு கட் ஆஃப்ல மிஸ் பண்ணுவாங்க, ஏஜ் பார் ஸ்டேஜில் இருப்பவங்க, இந்த வருஷம் தான் நமக்கு கடைசி எக்ஸாம், இதுல எப்படியாவது நம்ம கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஸோ இந்த ஆண்டுக்குள்ள வந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்றாம் தேதி அந்த அந்த மாதிரி அந்த ஏஜ் கட் ஆஃப் டேட் வந்து கொடுப்பாங்க. மேபி இது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு போச்சுன்னா அடுத்த ஆண்டுக்கான ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கட் ஆஃப் டேட்டா ஏஜுக்கு ஃபிக்ஸ் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த கடைசி கட்டத்தில் இருக்கவங்க ஏஜ் பாராயி அவங்களும் பாதிப்படைவாங்க. ஸோ ஒட்டுமொத்தமா மாணவர்கள் பாதிப்படைகிறாங்க. ஸோ இதுக்கு வந்து TNUSRB வந்து விரைவில் வந்து தீர்வு காண வேண்டும். இந்த கேஸை வளவளன்னு இழுக்காம வாய்தா மேல வாய்தா போட்டு ஆஜராகாம அப்படிலாம் இல்லாம ஸோ இந்த நாற்பத்தோரு பேருக்கு என்ன சொல்யூஷனோ அவங்களுக்கு என்ன நிவாரணமோ அதுவும் வந்து சரியா பண்ணிட்டு கேஸை க்ளோஸ் பண்ணிட்டு அடுத்த புதிய notification வந்து இந்த ஆண்டுக்குள்ள, அதாவது டிசம்பருக்குள்ளவே வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தேர்வுகள் சார்பாக நாமளும் கேட்டுக்கிறோம். ஸோ ஏன்னா வந்து ஒட்டுமொத்தமா இந்த TNUSRBன்றது இந்த வருஷம் வந்து கொலாபரேட் ஆயிருக்கு. அது வந்து இந்த வழக்கு மேல வழக்கு, பிரச்சனை மேல பிரச்சனை. ஸோ இது பிசிக்கும் சரி எஸ்ஐக்கு சரி ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் கொடுத்தாங்க, ரெண்டுத்துக்குமே notification வந்து டிலே ஆகிட்டு போயிட்டு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னன்னா TNUSRB பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் பிசி notification SI notification கொடுப்பாங்க. ஸோ இப்படிதான் லாஸ்ட் டூ இயர்ஸ் அப்படிதான் போயிட்டு இருந்தது. இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதிய notification கொடுக்காம தடுமாறிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து விரைவில் சால்வ் பண்ணி இதுக்கான சொல்யூஷனை கொடுத்துட்டு அடுத்த புதிய notification விரைவில் கொடுக்கணும். ஸோ இந்த நாற்பத்தி ஒரு பேருக்கும் சரியான ஒரு நிவாரணம் வந்து TNUSRB வந்து பதில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாம கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.